இன்றைக்கி வந்து நம்ம ஒரு நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சளியெலாம் இருக்கும், அடிக்கடி பசங்களுக்கு சளி பிடிக்கும். இந்த நண்டு கிரேவிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சளியெல்லாம் நம்மளுக்கு ரிலீஃப் ஆகிடும், நல்லது உடம்புக்கும். இப்போ இந்த நண்டு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு மண் சட்டி தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு, அதுக்கப்புறமேட்டு ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்பு. இப்போ இதில் சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லாத்தையும் இப்போ நல்லா வறுத்தரலாம். இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதுலேயே வந்துட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே இந்த தேங்காய் வந்து வதக்கிக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஜாரில் மாற்றியாச்சு. அதை தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு 1/2 கிலோ எடுத்திருக்கேன், நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நண்டில் இருக்கிற அந்த கொடுக்கெல்லாம் வந்து பிச்சிருங்க, அப்போ தான் வதக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மிளகு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அதனால மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, இப்போ தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பேஸ்ட்டு சேர்த்துட்டு இப்போ இதுலேயே வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருங்க. உப்பு பத்தாட்டி இந்த டைமில் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் பத்தாட்டி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நண்டு வேகிற வரைக்கும் நல்லா கொதி வச்சு எடுத்துக்கோங்க. அடிக்கடி கிளறி விடுங்க, இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. நம்மளுக்கு கிரேவியாக வந்துருச்சு. நண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான நல்ல வாசனையாக கம கமன்னு இருக்குது. அவ்வளோ நண்டு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ஒரு நண்டு கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.